நண்பர்கள் அனைவரையும் நமது கல்லூரி இளைஞர் பாராளுமன்றத்திற்கு அன்போடு வரவேற்றுக் கொள்கிறேன். இந்த இளைஞர் பாராளுமன்றத்தில் இருக்கிற உறுப்பினர்கள் எல்லாம் சாதி, மத, பாலின பாகுபாடுகள் எல்லாம் கடந்து சமநிகரான உறுப்பினர்களாக வாழ முன் வந்திருக்கிறோம். உங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள். இந்த கல்வி ஆண்டில் முதல் இளைஞர் பாராளுமன்ற கூட்டத்திற்கு உங்களை சந்திக்க ஒரு கிரேட் பர்சனாலிட்டியா அழைச்சிருக்கிறேன். யாழினி, வாங்கம்மா. இவங்க தான் யாழினி. இவங்க ஒரு இலக்கு தெளிவு மிக்க திருநங்கை.
Hi friends, this is Yazhini. நான் என்னுடைய 10ஆம் வகுப்புல இருந்தே என்னுடைய உடலாலையும் உள்ளத்தாலையும் ஒரு பெண்ணாகவே உணரத் தொடங்கினேன்.
ஆம்பளை பிள்ளைய பெத்திருக்கேன், ஆம்பளை பிள்ளைய பெத்திருக்கேன்னு ஊரெல்லாம் பீத்திக்கிட்டு திரிஞ்சான். இப்ப என்னாச்சு? பொட்டையா மாறி வந்து நிக்குது. ஊரே சிரிப்பா சிரிக்குது.
லா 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 லா, ரெட்டை வாழ் வெண்ணிலா என்னை போல்.
என்னடா பண்ணிட்டு இருக்க? உன்னால வெளியே தலை காட்ட முடியல, மானம் போகுது.
அப்பா விடுங்கப்பா,
வெளியே போடா நாய, வெளியே போடா.
ஐயோ சூர்யா,
உன்னால என் மானம் போகுது, வெளியே போடா,
சூர்யா, சூர்யா,
விடுங்க
வெளியே போடா.
சூரி விடுங்க, விடுங்க
எல்லாம் உன்னாலதான், எல்லாம் உன்னாலதான்.
விடுங்கப்பா.
சூர்யா, விடுங்க சூர்யா, சூர்யா, சூர்யா.
வெளியே போடா, எல்லாம் உன்னால வந்தது. நீ போடி உள்ள போ.
அந்த நாள்ல இருந்தே எல்லா திசைகள்ல இருந்தும் எனக்கு அவமானங்களும் நிராகரிப்புகளும், ஏன் பல வேளைகளில் பாலியல் சீண்டல்கள் கூட எனக்கு பரிசாக கிடச்சிருக்கு. அண்ணா ஒரு காஃபி.
நீங்க தயவு செய்து இங்க வராதீங்க, அப்படி தள்ளி போங்க பாப்போம்.
அண்ணா காஃபி தான் குடிக்க வந்தேன், காசு கேட்க வரலண்ணா.
அக்கா வராதீங்க, அப்படி தள்ளி போங்கக்கா. நீங்க அக்கா வாங்கிட்டு தயவு செய்து இங்கிருந்து தள்ளி போங்க.
காஃபி தானே குடிக்கணும், வேண்டாண்ணா. தொடக்கத்தில் நான் உடஞ்சே போயிட்டேன். குறிப்பாக எங்கள் அப்பா நீ என்னோட பிள்ளையே இல்லைன்னு சொன்ன போதும், நான் அவரோட கௌரவத்தை குலைச்சிட்டேன்னு சொல்லி அடித்த போதும், வீட்டை விட்டும் குடும்பத்தை விட்டும் என்னை விரட்டி அடித்த போதும் செத்தே போயிட்டேன்.
மாணவர்களே, இந்த முதல் ஆண்டு முதல் வகுப்புக்கு உங்களையெல்லாம் மகிழ்வோடு நான் வரவேற்கிறேன். இப்ப நாம
Excuse me sir.
வாமா வந்து உட்காருங்க.
சீ, பக்கத்துல வந்து உட்காருது.
யார் நீ பேசுறியா?
Hi friends.
ஷே, எங்க போனாலும் வந்துருது.
Sorry friends. Iniya, Iniya, social history of England book இருந்தால் குடுடி, நான் நோட்ஸ் எடுத்து தரேன்.
உனக்கெல்லாம் தர முடியாது.
கிளம்பு கிளம்பு.
நீங்களாம் எதுக்கு காலேஜ் வாரீங்க?
இல்ல புரியல, நீங்கெல்லாம் எதுக்கு வாரீங்க? படிக்க தானே, அதுக்கு தான் அவங்களும் வராங்க. நீங்க வாங்க யாழினி, இங்க உட்காருங்க. இந்தாங்க, நீங்க படிங்க.
Thank you.
வாங்கடா.
நீங்களே சொல்லுங்க, நம்ம சமூகத்தில் ஆணவ கொலைகள் நடக்கும்போது எத்தனை பேர் கண்ணீர் விட்டிருப்பீங்க? எத்தனை பேர் அதற்கு எதிராக குரல் கொடுத்துருப்பீங்க? ஆனால் ஒவ்வொரு முறையும் என்னை ஒதுக்கும் போதும், என்னை விரட்டும் போதும், உங்கள் உறவு சமூகத்திலேருந்து தள்ளி வைக்கும் போதும் ஆணவ கொலை தானே செய்கிறீங்க. நான் இந்த கல்லூரியில் படிக்க வந்ததே திருநங்கைகளும் இந்த சமூகத்தில் சமமானவங்க அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுறதுக்கு தான். ஆமாம், கல்வியின் நோக்கமே சரிநிகரான சமூகத்தை உருவாக்குறது தான். என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஆமாம் தானே? அந்த ஈக்குவாலிட்டி நோக்கி பயணிக்க நான் என்னோட பயணத்தை தொடங்கியிருக்கேன். என்னோட நீங்களும் வருவீங்கல்ல?
கண்டிப்பா யாழினி, நாங்க உன் கூட இருக்கோம்.
Thanks Yazhini, உண்மையில நீ எங்க கண்ணை திறந்துட்ட.
நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம்.
இனியா வாடி. இன்னைக்கு நான் இந்த சரணாலயங்கிற இந்த தொண்டு நிறுவனத்தை ஆரம்பிக்கிறதுக்கு அடிப்படையாக இருந்தது என்னோட இந்த தோழர்கள் தான். நானும் எல்லா திருநங்கைகளையும் போலவும் அவமானங்களையும் ஒடுக்குதல்களையும் தோல்விகளையும் தான் சந்தித்தேன். நான் எங்கள் கல்லூரியில் சேர்ந்தப்ப அங்கே இருக்க இளைஞர் இயக்கம் என்னை ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க.
என்னுடைய கண்ணீர்களையும், வலிகளையும், வேதனைகளையும் அவங்க நல்லா பகிர்ந்துக்கிட்டாங்க. என்னுடைய தாழ்வு மனப்பான்மையை நீக்கி திருநங்கைகளும் சாதிக்க முடியும்னு எனக்கு ரொம்ப உறுதுணையா இருந்தாங்க. தொடக்கத்துல தயங்கினாலும் அவங்கள ஒருவரா என்னைய சமமா ஏத்துக்கிட்டாங்க. சோர்ந்து போய் இருக்கக்கூடிய, துவண்டு போய் இருக்கக்கூடிய எல்லா திருநங்கைகளையும் எங்க இளைஞர் இயக்கத்தை மாதிரி நீங்களும் நல்லா புரிஞ்சுக்கணும். துன்பத்திலையும் வறுமையிலையும் வாடுற எல்லா திருநங்கைகளும் என்ன மாதிரி கல்வியில உயர நீங்க வழிகாட்டணும்.